ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Amma health and beauty tip channel. இன்னைக்கு சூப்பரான ஒரு Hair oil தான் ப்ரிப்பேர் பண்ண போறோம். இந்த ஹேர் ஆயிலை நீங்க தடவும் பொழுது உங்களுடைய முடி கருமையாகவும் நீளமாகவும் வளரும். இந்த Hair oil வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்க வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நிறைய விலை கொடுத்து வெளியில வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க பார்க்கலாம்.
Hair oil prepare பண்றதுக்கு இந்த மாதிரி மூலிகைகள் அடங்கிய பாட்டில் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். அப்புறம் ஃபேன்சி ஸ்டோர்லயுமே கிடைக்குது, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லயுமே இது கிடைக்குது. நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்து வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பொருள் வந்து தேடி அலைவான அங்கங்கேயும். நம்ம மாஸ் லெவல்ல ப்ரிப்பேர் பண்றதா இருந்தா தேடி அலைஞ்சு வாங்கலாம். நம்ம வீட்டுக்கு மட்டுங்கிறதால இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கினாலே போதும். இதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, வெட்டி வேர், ஆவாரம் பூ, சம்மங்கி விதை, தேவாரம், சந்தனக்கட்டை, கருஞ்சீரகம், நாட்டு வல்லரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருதாணி இலை, கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இதெல்லாம் இருக்கு. இது வந்து முடி உதிர்தலை நிறுத்துது, பொடுக போக்குது, நல்லா அடர்த்தியா கூந்தல் வளர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நெல்லிக்காய், கடுக்காய் இதெல்லாம் கூட இருக்கு. ஸோ வாங்க, இது எல்லாமே வந்து நம்ம தலைக்கு தேவையான பொருள் தான். அது இல்லாம நான் எக்ஸ்ட்ரா என்னென்ன வாங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, மருதாணி இலை பவுடர் வாங்கியிருக்கேன், அவுரி இலை பவுடர் வாங்கியிருக்கேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி இலை பவுடர் வாங்கியிருக்கேன். இது கூடவே நான் வீட்டில் கொஞ்சம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். ஒரு 15 வெங்காயத்துக்கிட்ட உரிச்சு வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வேப்பில காய வச்சு ஒரு கைப்பிடி வச்சிருக்கேன். கருவேப்பிலை வந்து 2 கைப்பிடி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம கருவேப்பிலை, வேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச ஆரம்பிக்கலாம். இதுல வேப்பிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி வெட்டு, புழு வெட்டு, பொடுக போக்கிடும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வந்து முடி வளர்ச்சிக்கு தூண்டக்கூடியது. அதுக்கப்புறம் கருவேப்பிலை உங்களுக்கு நல்லாவே தெரியும், முடி வளர்ச்சியை தூண்டக்கூடியது, முடி நிறைய வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. இது கூட 1/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை ஊற்றி நான் கொதிக்க விட போறேன். இது எல்லாமே நம்ம மீடியம் ஃப்ளேம்ல தான் செய்யணும். இல்ல அதுக்கு குறைவா கூட சிம்ல வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்து எண்ணெய் வந்து பச்சை நிறமா மாறணும், கரும் பச்சை நிறமா மாறணும். ஆனா வந்து கருக கூடாது. கருகுனா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடும், அது நல்லா இருக்காது தேய்க்கிறதுக்கும் சரி பார்க்கறதுக்கும், பட் எஃபெக்டும் அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்து இதை பார்த்து மெதுவாக தான் செய்யணும். ஸோ இதெல்லாம் வந்து போட்டு ஃபர்ஸ்ட் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம நல்ல எண்ணெயை 50 ml சேர்த்துக்கலாம். 250 mlக்கு 50 ml நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 250 ml வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் அவுரி இலை பொடியை 2 டேபிள் ஸ்பூன், மருதாணி இலை பவுடர் 2 டேபிள் ஸ்பூன், கரிசலாங்கண்ணி இலை பவுடர் 2 டேபிள் ஸ்பூன். இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். மீதியெல்லாம் நம்ம வந்து சீயக்காவோட இல்லை அப்படி இல்லாட்டினா கஞ்ச தண்ணியில கலக்கி தலையில தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு குளிக்கும் பொழுது முடி வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும். வேஸ்டாக்க வேணாம் அந்த பவுடரை. நான் மீதி பவுடர்லாம் வந்து கஞ்ச தண்ணியோட சேர்த்து கொஞ்ச நேரம் தலைக்கு ஊற வச்சுட்டு அப்படியே தேய்ச்சி குளிச்சிருவேன். ஸோ அதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஏன் நான் பவுடர் பின்னாடி போடுறேன்னா அதெல்லாம் வந்து அந்த வெந்து வர்றதுக்கு லேட் ஆகும். நீங்க முன்னாடியே பவுடரை போட்டுட்டீங்கன்னா அந்த பவுடர்லாம் சீக்கிரம் கருகிடும். இந்த பாட்டில்ல இருக்க மூலிகையோட கொஞ்சம் கருஞ்சீரகமும் கொஞ்சம் வந்து உடைச்ச வெந்தயத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ண போறோம். இதெல்லாம் வந்து நல்லா காஞ்சது, அதனால நம்ம கடைசியா சேர்த்துக்கிட்டா போதும். இதை அப்படியே தூக்கி அந்த வானல்ல வந்து நம்ம சேர்க்க போறோம். சேர்த்துட்டு நல்லா கலரி கொடுக்க போறோம். மூலிகை எல்லாம் ஒன்னோட ஒண்ணு நல்லா மிக்ஸ் பண்ணி அதனுடைய சாரெல்லாம் வந்து அந்த எண்ணெயில வந்து இறங்கணும். வெட்டி வேர் கூட இதுல இருக்கு, நல்லா வாசனையா இருக்கும் இந்த எண்ணெய் காய்ச்சும் பொழுதே. இது எல்லாமே கொதிக்கும் போது கருப்பு நிறமா மாறாம பாத்துக்கணும், பக்குவமா கொஞ்சம் செய்யணும். இந்த அளவுக்கு ஆனா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே நல்லா கூல் பண்ணலாம். இந்த 300 ml எண்ணெயோட நம்ம கொஞ்சம் கொஞ்சமா வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து அப்பப்ப தேவைப்படும் பொழுது கலந்துக்கலாம். அதனாலதான் கருப்பாக கூடாதுன்ற ஒரு மாதிரி கிரீனிஷா இருக்கும், டார்க் கிரீனா. அப்பயே நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இந்த எண்ணெயில பாத்தீங்கன்னா அந்த மூலிகை எல்லாம் அந்த மொறு மொறு நல்லா வந்து வறுத்தெடுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அடுத்தது வந்து ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை தடவும் பொழுது உங்களுக்கு நீளமான முடி வளரும். இந்த எண்ணெயை வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தலையில தேய்ச்சி 1 hour கழிச்சு தலைக்கு குளிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து முடியோடைய குரோத் வந்து அதிகமாக இருக்கும், முடி வந்து வலுவாக இருக்கும், முடி வந்து கொட்டவே கொட்டாது, நல்லா அடர்த்தியா நீளமா வந்து வளரும்.
சூப்பரா ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது மாதிரி ஒரு பாட்டில்ல வந்து ஊத்தி வச்சிருக்கேன். இப்ப நம்ம இதுல இருந்து ஒரு 50 ml எடுத்துக்கிட்டு இன்னொரு 50 ml வந்து தேங்காய் எண்ணெய், பியூரான செக்குல ஆட்டின தேங்காய் எண்ணெயோட கலந்து நம்ம தலையில தேய்ச்சிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சியானது. அதனால மழை காலங்கள்ல குளிர்காலங்கள்ல பாத்தீங்கன்னா 100 mlக்கு 200 ml கூட நீங்க தேங்காய் எண்ணெய் கலந்து தேய்ச்சிக்கலாம். இது வந்து இப்ப குளிர்காலம் மழை காலம் வர்றதால நான் கொஞ்சம் டைல்யூட்டடா தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு சைனஸ் பிரச்சனை எல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஏற்பாடு. எப்படி வந்திருக்கு பாருங்க.
Hair oil நீங்க வந்து வீட்டுல ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டு யூஸ் பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்னும் நிறைய நிறைய வீடியோக்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய அம்மா ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நாங்க போடுற வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுடைய கவனத்திற்கு வரும். இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Bye bye. Thank you for வாட்சிங்.